அம்மாடி,
எல்லாம் பேக் பண்ணிட்டியாமா?
எல்லாமே பேக் பண்ணிட்டேங்க. அம்மா.
ஜெனி, கவனமா போயிட்டு கவனமா வரணுமா?
அம்மாடி, உன்னைய பிரிய முடியாம தான் நான் டூருக்கு காசு தர மாட்டேன்னு சொன்னேன். எப்படியா அடம் பிடிச்சி போயே தான் ஆகுவேன்ட்ட. சரி, கவனமாக போயிட்டு கவனமாக வரணும், சரியாம்மா? ஆ, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. நீ போயிட்டு வர வரைக்கும் எனக்கு பயமாக தான் இருக்கும். அம்மா, கவலைப்படாதீங்க, பத்திரமா போயிட்டு பத்திரமா வரேம்மா. சரி, கிளம்பலாம். நடங்க நடங்க. பத்திரமா போகணும், சரியா? பிள்ளைய கூட சேர்ந்து போகணும், சேர்ந்து வரணும். அம்மா, இதையே எத்தனை தடவை சொல்லிட்டே இருப்பீங்க. நான் பஸ் ஏறுற வரைக்கும் சொல்லுவீங்க போல. அப்பா, கிளம்பிட்டேன்ப்பா.
சுஜி, கவனமா போயிட்டு கவனமா வரணுமா? அப்பா உனக்கு ஒண்ணுன்னா தாங்க மாட்டாரு, சரியா? நீ ஆசைப்பட்டேன்னு தான் உன்னை டூருக்கு அனுப்புறேன். முத முதல்ல உன்னை விட்டு நான் பிரியறேம்மா.
அப்பா, நீங்க அழுதா எனக்கு எப்படிப்பா போக தோணும்? ப்ளீஸ்ப்பா, அழுகாதீங்கப்பா.
சரிடா கண்ணா, நான் அழுக மாட்டேன், நீ அழக்கூடாது. சமத்தா போயிட்டு பத்திரமா வரணும், அழுகாதம்மா. அப்ப நான் தைரியமா இருக்கேன், அழுகாத.
சரிங்கப்பா, போலாம்ப்பா.
துணிமணி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டியா சாமி?
எல்லாமே எடுத்துக்கிட்டேன்ப்பா.
கவனம் தேவைம்மா.
சரிங்கப்பா. ஏயா, எல்லா துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டியா?
பாட்டி, நான் எல்லாமே எடுத்துக்கிட்டேன்.
பிள்ளைங்க கூடலாம் ஊர் சுத்திக்கிட்டு பச கிச விட்டுறாத. சாருங்க குடியே போயிட்டு சாருங்க குடியே வரணும்.
பாட்டி, நாங்க இல்லாம பஸ் எப்படி எடுப்பாங்க?
ஏன் பாட்டி சொல்றத கேட்டுக்கீங்க. பணம் எதுவும் பத்தலன்னா கேளு சாமி, தாரேன்.
பாட்டி, நீங்க கொடுத்த பத்தாயிரமே போதும். பாட்டி, நான் கிளம்பிட்டா, நேரமாகுது. அண்ணி, நான் போயிட்டு வரேன். அண்ணன், நான் வரட்டா? டேய், நானும் வரேன்டா, வந்து விட்டுட்டு வரேன். அண்ணா, நான் என்ன சின்ன குழந்தையா? கார்த்திக் வரேன், நான் ரெண்டு பேரும் சேர்ந்தே போய்க்கிறோம்.
ஏங்க, காசு கொடுத்து அனுப்புங்க.
ஐயோ, ஆமா ஆமா. தம்பி, இந்தடா, செலவுக்கு வச்சுக்கோ. அண்ணா, என்கிட்ட இருக்குண்ணா.
பரவாயில்ல கொழுந்தனார், வாங்கிக்கோங்க.
சரிங்க அண்ணி, தேங்க்ஸ்ண்ணா. பத்திரமா போயிட்டு வாடா. ம்.
ஏங்க, பையனுக்கு காசு கொடுத்து அனுப்புங்க.
அதான் எங்க அம்மா கொடுத்தாங்களடி.
ஏங்க, அவங்க பாட்டி அவனுக்கு செல்லமா அன்பளிப்பு கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்க காசு கொடுக்கறது இல்லையே, என்ன இப்படி இருக்கீங்க?
அம்மா, எனக்கு இந்த காசே போதும்மா, நிறைய இருக்குமா. ஓகேம்மா, நான் வரேம்மா, பாய்மா. அப்பா போயிட்டு வரேன், அம்மா போயிட்டு வரேன், பாட்டி போயிட்டு வரேன்.
செல்ல பேராண்டி, பத்திரமா போயிட்டு பத்திரமா வாப்பா. பத்திரமா வா. ஆயாவுக்கு ஏதாவது வாங்கிட்டு வா கொடைக்கானல்ல இருந்து.
ஆயா, உனக்கு ஜீன்ஸ் பேண்ட்டு டிஷர்ட்டும் வாங்கிட்டு வரேன்.
கொழுப்பு பேராண்டி. சரிப்பா, பத்திரமா கிளம்பு, நேரம் ஆகுது.
பாய்ண்ணா, பாய் அண்ணி, பாய்ப்பா, பாய்டா.
போயிட்டு வாயா. பத்திரமா போயிட்டு வரணும் என் சாமி.
பாய்மா, எல்லாருக்கும் பாய். சும்மா இதே சொல்லிட்டு இருக்காதீங்கம்மா.
அப்பா, நான் கிளம்பிட்டேன், போயிட்டு வரேன்ப்பா.
சரிடா, பத்திரமா போயிட்டு வா. என்ன ஏப்பா, டூருக்கு வெறும் ஆறாயிரம்னு சொன்னேன், ஆறாயிரம் மட்டும் வாங்கியிருக்கே, செலவுக்கு என்ன பண்ணுவப்பா?
அப்பா, நான் எதுவும் செலவு பண்ண மாட்டேன்ப்பா.
உன்னையெல்லாம் நம்புற மாதிரி தான் தெரியல. சரி, பத்திரமா போயிட்டு வா. போற நேரத்துல என்னத்த உன்கிட்ட பேச. அங்கிள், ஆறாயிரம் கொடுத்தீங்களா? அடடே வா சிவா, ஆறாயிரம் தான்ப்பா கொடுத்தேன், ஆறாயிரம் தான் அவன் கேட்டான்.
மச்சான், எங்கள் அப்பாவுக்கு டூருக்கு மூணாயிரம் தான்னு தெரியாது. மூணாயிரம் கேட்டால் மூணாயிரம் தான் தந்திருப்பான். அதனால தான் ஆறாயிரம்னு சொல்லிவிட்டேன். நீ எதுவும் வளரிடாதடா.
நானும் என் வீட்டில் இதே கோல் தானா போட்டிருக்கேன்.
அப்பா சரி கிளம்புட்டா, லேட்டாச்சுப்பா.
சிவா தம்பி, இந்த ஆந்த கண்ணனும் உன்னை நம்பி தப்பா விடுறேன். இவனெல்லாம் நம்பி நான் விடல, சரியா? பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வாங்க. யார் பின்னாடியும் ஓடிட போறான். என் முழிக்கிற முடிய பாரு.
அப்பா செலவுக்கு கூட நான் காசு வாங்காம போறேன், என்னைய நம்புங்கப்பா.
அதுதான்டா எனக்கு சந்தேகமா இருக்குது, என்னன்னு தெரியல. சரி நேரமாவது கிளம்புங்க. அப்பா சரிங்கப்பா, நாங்க கிளம்புறோம்.
அப்பா பாய்ப்பா, மிஸ் பண்றேன்ப்பா.
டூர் ரெண்டு வாரமா இருந்தாலும் சரி, பொறுமையா இருந்துட்டு வா, நான் உன்னை மிஸ் பண்ணல.
ம் மச்சான், எங்க அப்பனுக்கு கொழுப்ப பாத்தியாடா?
பத்திரமா போயிட்டு வாங்கடா.
பாய் அங்கிள், பாய்ப்பா.
மேடம், ஸ்டூடெண்டோட நேம் லிஸ்ட்லாம் கையில பக்காவா வச்சிருக்கீங்களா?
சார் பர்ஃபெக்டாக இருக்கு எல்லாமே. பஸ் வந்தோடனே பஸ்ஸை செக் பண்ணிட்டு ஸ்டூடெண்ட் உள்ளே ஏற்றிட்டு அட்டன்ஸ் எடுத்துட்டு அப்படியே கிளம்புறதா சார்.
ஓகே மேடம், ரெண்டு சாரும் காணுமே.
வந்துருவாங்க சார்.
சார் வணக்கம் சார்.
வாங்க சார், எங்க சரவணன் சாரை காணோம்?
சார் அவங்க வீட்டில் ஏதோ கொஞ்சம் பிரச்சனையா, குழந்தைக்கு உடம்பு சரியில்லையா, ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிருக்காங்க. அவரால் வர முடியாதுன்ட்டாரு.
ஐயோ, என்ன இப்படி சொல்றீங்க? ஸ்டூடெண்ட்டுக்கு அப்புறம் பாதுகாப்பு யாரு? ரெண்டு பேரும் மேனேஜ் பண்ணிடுவீங்களா?
சார் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் மேனேஜ் பண்ணிப்போம்.
ஓகே ஓகே, பேரண்ட்ஸ் வந்தோடனே பேரண்ட்ஸை பார்த்துட்டு நான் கிளம்பிடுறேன்.
Okay sir.
Ma'am இவங்க தான் என்னோட பேரண்ட் மேம். வணக்கம் மேடம்.
வணக்கம் மேடம். வணக்கம் சார். வாங்கம்மா. வணக்கம்.
எங்கள் பொண்ணை இது வரைக்கும் நாங்கள் பிரிஞ்சது எங்கேயும் வெளியில் விட்டதே இல்லை சார். இதுதான் முத முதல்ல விடுறோம். பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க சார், உங்களை நம்பி தான் விடுறோம் நாங்கள். கவலைப்படாதீங்கம்மா, உங்கள் பொண்ணுங்க மாதிரி நிறைய பொண்ணுங்க வராங்க. எல்லாரையுமே சேஃபாக கூட்டிகிட்டு போயிட்டு சேஃபாக கொண்டுட்டு வந்து விடுவோம். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாமல் கிளம்புங்க.
சார், புள்ள கிளம்புனோடனே போறோமே.
இல்லை உங்களுக்கு எதுக்கு சிரமம்? பஸ் எடுக்க லேட் ஆகும், நீங்கள் போயிட்டு வாங்க. அன்டைமில் அப்புறம் பஸ் இல்லாமல் நீங்கள் நிற்காதீங்க.
ஏங்க அவங்க தான் பிள்ளைங்கள பார்த்துக்குவாங்கல்ல, வாங்க போகலாம், நமக்கு பஸ்ஸு வேணும்லங்க, கிளம்பணும் வீட்டுக்கு.
சரி ஜெனி.
அப்பா
ஜெனி, கவனமா போயிட்டு வரணும். பேக்லாம் பத்திரம், சரியா? பத்திரமா இரு. பிள்ளைங்க கூட சேர்ந்து போயிட்டு சார் சொன்னபடி கேட்டுக்கிட்டு இருக்கணும், சரியா?
ஓகேப்பா. தங்கமே பத்திரமா போயிட்டு வாடி தங்க பிள்ளை. நீ வர வரைக்கும் அம்மாவுக்கு தூக்கமே வராது, சரியா? பார்த்து போயிட்டு வா. ஆ? சரிங்கம்மா, நீங்க பத்திரமா வீட்டுக்கு கிளம்புங்க, ஃபர்ஸ்ட் லேட் ஆகுது. மேடம் பிள்ளைங்கள பத்திரமா பார்த்துக்கங்க. என்ன கண்டிப்பாக பார்த்துக்குறோம், நீங்கள் பத்திரமா கிளம்பி போயிட்டு வாங்க. சரி சரி, அம்மா வரேன். போகிறதுக்கு எனக்கு மனசு வரல. அம்மா போயிட்டு வாங்கம்மா, போங்கம்மா ப்ளீஸ்மா.
ஏ வாடி, புள்ள போயிட்டு வரும். இத்தனை பேர் இருந்து பாத்துக்கிறாங்கல்ல, வா.
என்ன இருந்தாலுங்க எனக்கு புள்ள பெத்தது எனக்கு தான் கஷ்டமா இருக்கும். என்ன ஜெனி, உங்க வீட்டில் பாவம் எவ்வளோ ஃபீல் பண்றாங்க. மேம் அவங்க எப்போதுமே இப்படிதான். அலட்சியப்படுத்தக்கூடாது, அது அவங்களோட கேரிங். ஓகே வா சுஜி. அப்பா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா. வணக்கம் மேடம். வணக்கம் சார்.
வணக்கம், வாங்க வாங்க.
வணக்கம் ஐயா.
சார், இன்னைக்கு தான் என் புள்ளைய நான் முத முதல்ல பிரியிறேன். பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க சார். தாய் இல்லாத புள்ள ஒன்றும் தெரியாமல் வளர்த்துருக்கேன். பத்திரம் சார், எனக்கும் அவளை விட்டா யாரும் இல்லை. பார்த்து சார், எனக்கு பயமாகவே இருக்கு.
ஐயோ ஐயா, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. உங்கள் பொண்ணுங்களை எங்கள் பொண்ணுங்க மாதிரி கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வருவோம். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாமல் நேரங்காலமாக வீட்டுக்கு போங்க. பஸ் எடுக்கிறதுக்கு லேட் ஆகும்.
அம்மாடி ஜெனி, ஆ நீயும் பாப்பாவும் பத்திரமா போகணும் சரியா? கை கோத்துக்கிட்டு இருக்கணும். ஆ? இந்த டீச்சருங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு இருங்கம்மா.
சரிங்கப்பா. அப்பா, பத்திரமா நீங்க வீட்டுக்கு போங்கப்பா.
சுஜி, நான் பத்திரமா போகிறேன். நீ கவனமாக போயிட்டு வரணும். என்ன கவனம் தேவைம்மா? சரி, அப்போ போயிட்டு வரட்டா? வரேன் சார், வரேன் மேடம்.
ம், போயிட்டு வாங்க ஐயா. சார், பேரண்ட்லாம் ஸ்டூடெண்ட் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த ஸ்டூடெண்ட்டுங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காம ஜாலியாக படிக்காமல் இருக்குதுங்க. ம், இந்த ஜென்ரேஷனே இப்படி தான் சார்.
அது அப்படிதான் மேடம். சார், எல்லா ஸ்டூடெண்ட்டுமே பஸ் கிட்ட வெயிட் பண்றாங்க. நம்ம பஸ் கிட்ட போயிடலாமா?
போயிடலாம் சார், பஸ் கிட்ட போயிடலாம்.